சைஸ்ரா
வீடியோ. இந்த வருஷத்தோட முதல் உழுவை ஜல்லிக்கண்டை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் போட்டு பார்ப்போம்.
கையில் வச்சிருக்கீங்க.
ரொம்ப நேரமாக ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தாப்புல.
ஆ.
Black tilapia.
அது உசுரோட இருக்காடா?
மணி 4:30, 24 நவம்பர் சண்டே 2024. நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கான்னா இருங்க வரேன். சிதம்பரம் வந்திருக்காப்புல, அதுக்கப்புறம் அச்சாரசு வந்திருக்காப்புல வழக்கம் போல், அதுக்கப்புறம் சஞ்சய்குமார் வந்திருக்காரு. இன்றைக்கி நாங்கள் வந்திருக்க இடம் எங்கடா தூண்டியக்கானா, எங்களோட ஊரணி தான்.
என்ன?
இதான் நம்மளோட லொக்கேஷன். ஃபுல்லாக இங்கே பார்த்துக்குங்க, அருமையாக இருக்குது. இன்றைக்கி
ஆமா, ஏன்?
தூண்டி போட ஆரம்பிக்கலாம்.
ஓ தம்பி தான் இது இருந்துச்சு.
கடிக்கல இன்றைக்கி, தண்ணி ஏறி கிடக்கு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சு, நல்லா கடிச்சிச்சு. பார்ப்போம்.
இது ஒரு நாலஞ்சு பிடிச்சிட்டு எடுத்துட்டு போனான்.
ஓகே நமக்கு அருமையாக பேசுவேன்.
பிடிச்சிக்கலாம்ப்பா.
Yes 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 yes.
இங்கிட்டு மேலே எடுனே.
இருடா, எடுக்க முடியலடா, மாட்டிக்கிச்சுடா.
Here we go.
என்ன தூக்கியா?
பெருசோனே அன்னைக்கு
அந்த
அதில் ஒரு டப்பா அந்த மஞ்சள் பையில் எடுப்போமா?
விடிய
புழு புழு கையில் வச்சிருக்கிய.
ஆ.
ரொம்ப நேரமாக ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தாப்புல.
ஆ.
நம்மளோட முதல் மீன் இவன் தான்.
எனக்கே மாட்டலன்னா ஆச்சரியமா இருக்கே. கொஞ்ச நேரம் விட்டு எடுத்துட்டேன்.
எஸ்.
விட்டு தான் உனக்கு மாட்டிச்சு, நமக்கு மாட்டி.
இந்த சைஸில் நிறைய கிடக்குறாங்க எல்லா இடத்துலையும்.
ஆனால் எனக்கு பாருண்ணே, எனக்கு எடு.
போன நேரத்துக்கு முந்தின வாரம் இப்படி தான் கடித்தான்.
அவனை கொஞ்சம் விட்டு தான் தூக்கணும்.
ஏய் பெருசுடா, சனி குட்டி தானா?
செமையா இருக்கு.
பிளாக் ஒன், கருப்பு நிறம் வெள்ளை நிறம். இப்போ தான் கடிக்குது நல்லா, போட போட கடிக்குது. ஏ என்னடா அது, குழந்தை பையனை ரிலீஸ் பண்ணிடுவோம்.
ஆஹா, ரொம்ப பேர் மொக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
குட்டி மொக்கிது.
கொஞ்சம் லைட்டாக போவோம்.
ஹைட்டாக போட்டாலும் அதான் நடக்கும். ஓகே, உனக்கு ரிலீஸ் பண்ணிடுவோம். போயிட்டு வா. இதுடா கழுத்தி.
இதான் ஒழுங்காடு வீடியோ
சைஸ்ரா சைஸ்ரா ஆச்சர்ஸு
ஆ.
போட போறீங்களா இது? ஆமாம்,
கிடக்கு குட்டியும்.
குட்டி தான் ரொம்ப வேகமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இழுத்துட்டே போகாது போல. ஆஹா, இழுத்துட்டு போக வாய்ப்பு இல்லை எனக்கு.
எனக்கு எனக்கு விளாட ஆரம்பிச்சிருச்சு.
அதான் இழுத்துட்டு போக வாய்ப்பு இல்லை.
எஸ், பறக்கிறாங்க. இவன் ஒரு அளவுக்கு டீசெண்டான சைஸ் தான்.
சின்னதானே.
தொட்டியில் போடுவோம், இதில் போடுவோம், இல்லைன்னா விட்டுருவோம்.
ஏ எனக்கு அடிக்குது.
ஆ கடிப்பா கடிப்பா, கடிச்சு கொண்டு போ கொண்டு போ கொண்டு போ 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 போ. தூக்க மாட்டேனா? ஐயய்யே, என்னதுடா அது?
இல்லை நீங்கள் தாவலாமா?
ஏ வேணாண்டா,
ராடெல்லாம் வச்சுட்டு தாவாத, சும்மா தாவு. அப்போ அதுக்கப்புறம் வேற தூக்கி போடுற லாடு இங்கேருந்து பிடிக்க.
ஓட்டானு கடிக்கிறேன். டாப் வாட்டரில் அடித்து போய்கிட்டு இருக்கேன் அங்கனங்கன்னு. இவன் ஒரு நல்ல மீடியமான ஒரு சைஸ். என்னது
பரவாயில்லையே, லென்த்து காட்டுறானே.
இங்கே போட்டினா தான்டா அடிக்கும்.
ஏ ஐயோ வந்துரும்டா.
டாப் வாட்டர்லேயே அடிக்குதுடா.
நெல்லிக்காய் இருக்கா இல்லையாடா? சரி, நான் இங்கே என்னை கூப்பிடுது, நான் கிளம்புறேன்.
கூப்பிட்டுருச்சு இங்கேருந்து. இங்கே உட்காந்து போடுறான்.
எனக்கு தான் கடிச்சிக்கிட்டு தான் இருக்கு இங்கே.
அது வழக்கம் போல் இந்த ரெண்டுக்கும் தோண ஆரம்பிச்சிருச்சு போல், அங்கிட்டாச்சும் போயிடுவோமான்னு.
அங்கே போயிட்டான்னா பெருசு.
இப்போ கடிப்பான் பாரு. கடிச்சு தொலை மூதேவி. ஏன் கடிச்சிருச்சு? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிய? நடுவில் போட்டிருக்கான்டா.
இந்த கடிச்சிருக்காரு.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அங்கிட்டு போயிருங்கடா.
ஏய் சிக்கி விட்றாமடா. உழுவாடா. ஏய் இது எடுத்து அண்ணே.
இங்கே உழுவையா?
இரு இரு இரு, கண்ணாடி மாதிரி இருக்கு.
ஆமாயா, தாடி விழுந்துட்டேன்டா. ஐயோ உழுக போகிறேன்டா, தண்ணிக்குள்ளே போக போகிறேன்டா.
எடுக்க
ஐயோ. ஓகே,
இருடா இருடா, உன்னை நேரம் இங்கே கொண்டு வந்து போடுறேன்.
இந்த வருஷத்தோட முதல் உழுவை
ஏய் இருடா, சிக்க போகுது.
அதுக்குள்ளே போட்டுருவோம்.
லேசா அப்படி எந்திரிக்க.
ஏ மாட்டிருச்சுடா, தூக்குடா.
இந்த ஊருங்கிற அடுத்தது அதோட பெருசா இருக்கும் முண்டை. ஏய் உனக்கு மாட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்குடா.
தெரியுதா இல்லையா அவனுக்கு?
பேசிக்கிட்டு இருந்தேன். நெல்லிக்காய் இருக்கா முண்டை? நெல்லிக்காய் இருக்கா இல்லையா? ஏன் உன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறேன் எங்க வீட்டுல.
சரி உள்ளே பாண்டா கொண்டு எவ்வளோ குட்டி. பரவாயில்ல, நல்லா உக்கப்பாயிருக்கு.
ஏய் அப்படியே கொஞ்சம் நம்மளை ஏத்தாத மாதிரி கொஞ்சம்
அப்படியே விட்டுருவோம்.
இந்த இடம் கொஞ்சம் விடுறோம். கொஞ்ச நேரம் கடிச்சு இழுத்துட்டு போகுது. அந்த கட்டை போய் தான் அந்த புழு கிடக்கு, புழு சரி கட்டை பை மட்டும் நேரம்
அதே சிலேப்பியா, அதே சைஸ் டிலாப்பியா.
சரி அங்கே போயிருண்டா சார். சரி வர சைஸ் ரொம்ப சின்னது.
புது புழு மாட்டு தான் பார்ப்போம்.
அண்ணே இங்கே இங்கே போடுண்டா.
ம், என்னடா அது பொடுசு கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பொடுசு. ரிலீஸ் பண்ணிடலாம்.
அப்படியே வச்சு கட்டை இந்த இதில்
இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
போயிட்டு வா.
நல்லா இருக்கியானே?
சாப்பிட்டியா?
அண்ணே அங்கே ரொம்ப சின்னதுனே, கடிச்சுக்கிட்டே இருக்கு.
இங்கே மட்டும் என்ன பிள்ளை? ஓய்,
கொசு கடிக்குதுப்பா.
அதுக்கு தான் பேண்ட்டு போட்டுறணும். என்னடா அது, இப்போ விட்டதே திரும்ப வந்து கடிச்ச மாதிரி இருக்குடா. ஷோ, அதே சைஸு
சரி கடிச்சா சொல்லு,
ம்
கடிக்காட்டி நீ
என்ன எனக்கு மீன் கடிக்கிறே? என்ன போட்டு என்ன கடிக்குது உனக்கு?
கரெக்டாக அந்த லைன்லேயே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லென்த்து அதே குட்டி தான். என்னடா அது, பா குட்டி டீ,
கெளுத்தியா? வா பிறந்திருக்கு.
என்னையா அது, பிறந்த குட்டி
காட்டுனே.
சரி எனக்கு
இதான் பிறந்து வெளியே வந்திருக்கு முட்டையிலேருந்து.
இல்லை ஒரு நிமிஷம்.
அதுக்குள்ளே வந்து கடிச்சிட்டா மண்டக்கணம்.
சரியான குட்டி போல. இதுவும் நீ தூக்கி போட்டியோட இங்கே ஓடுதே.
இல்லை, இந்த இருக்கு அங்கே 2 3 இந்த இருக்கு.
இப்போ இங்கே
ஊ போ,
இங்கே உட்காந்து நான் எதுவுமே இங்கே உட்காரு, இங்கே வர்ற, இங்கே வரு. உங்களுக்கு சக்தி என்ன?
பொடி குட்டிகள் கொண்டு போ நண்பா. மாட்டிக்கிட்டு கடிச்சுக்கிட்டு வருது.
எப்படி போட்டு கீழே போட்டிருக்கேன் அங்கண்ணே.
ஐயோ ஐயோ, எவ்வளோ குட்டி தெரியுமா அது? இங்கே இரு, எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
குட்டிக்கும் குட்டி.
ஷோ ஐயோ, சரியான குட்டி மீன். இவங்கெல்லாம் எப்படி வந்து மாட்டுறாங்கன்னு தெரியல. விட்டுருவோம். சரி, புழுவில் மாட்டிகிட்டு வந்திருக்கேன்.
உங்களுக்கு
இதை பிடிப்பனா மாட்டேனாடா அச்சாரஸ்?
பிடிக்க மாட்டேன்.
அச்சாரஸ் சொல்கிறா, பிடிப்பனா மாட்டானா?
இது சின்னதுனே. பிடிப்ப பிடிக்க மாட்டேன், பிடிப்ப பிடிக்க மாட்டேன்.
ஷோ
மேலே வந்துட்டு உள்ளே போயிடும்.
பிடிக்கணும்.
உள்ளே போயிடும் பாரு. இப்போ தண்ணி, இப்போ எப்படியும் தண்ணிக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ சரி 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 சரி
இப்போ பிடிச்சிட்டு இப்போ தண்ணிக்குள்ளே தான் போகுது.
சரி சரி
என்ன சொன்னீங்க?
சரி சரி சரி.
மேலே வந்துட்டு உள்ளே போயிடும். தண்ணிக்குள்ளே இப்போ போகும் பாரு. போயிடுச்சா? சொன்னா
இது என்ன இப்போ போகிறேன் அங்கிட்டு? உனக்கு உழுவை கடிச்சிட்டு கிடக்குடா. மாட்டிக்கிச்சுடா உழுவை.
மாட்டிடுச்சா?
மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
வேணாம் வேணாம்.
நம்மள என்ன தூக்கிப்பாரு உழுவை. சரி சரிடா, கெண்டை பொடிடா.
கெண்டை கெண்டை வேணுமா? வராங்கன்னு போடுறீங்களா?
ஏ அவனுக்கு போ குடுறா. ஏய் கெண்டை வேணுமாடா?
ஆ தடா தடா மாப்பிள்ள. இந்த உலகத்தில்
இங்கிட்டு காட்டு.
எதுக்கு நெய்க்கிட்ட
சூப்பர்.
அதான் நானும் யோசிக்கிறேன். இந்த அங்கே போய் போட்டுறோம்.
அவ்வளோ போட்டு பாரு.
ஃபுல் ஸ்க்ரீனில் நீ வைக்கல.
ஐயோ இங்கே இரு, இங்கே இரு. ஐயோ
நல்லா தான்டா இருக்கு. அதே மாதிரி
இவங்க தான் கிடந்துக்கிட்டு என்னடா இது? 3 தடவை மாட்டிட்டு விட்டுட்டாப்புல, இந்த தடவை மாட்டிக்கிட்டாப்புல.
இருக்குதியா?
இங்கே வந்து கெளுத்தி டெய்லி பிடிச்சிருந்தாங்க.
இந்த போயிடுச்சுடா ஒரு வழியா.
சூப்பராக கொண்டு போதேன். உனக்கு மாட்டிக்கிட்டு சாப்பிட்றேன். கெளுத்தி
ஜிலேபி
கெளுத்தி
ஜிலேபி.
சென்டர் போட தெரியாது.
ம்
நான் போட்டேன்.
உள்ளே விழுந்துருன்னு நினைக்கிறேன் தண்ணியில்.
எது
பிளாக் டிலாப்பியா. சஞ்சயை பார்த்துருச்சு,
அண்ணே வாணி போவோம். ஏ வேணாம் அண்ணே. ஓ நே யானே
தெரிச்சிட்டேன். ஓய் உனக்கு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்குடா.
ஏது எங்கிட்டு வந்து
இந்தா கெண்டை, இந்தா
ஏ இந்தா இருக்குடா கெண்டை.
இந்தா வந்துருச்சு.
இந்த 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 வருதுண்ணே அண்ணே இதுனே இந்தா
எங்க?
இந்தா எத்த தண்டி கெண்டை அது?
ஆமாண்டா,
சரியான பிரிச்சு அது.
இந்த போய்கிட்டு இருக்கா.
அண்ணன் அண்ணன் போகிறாங்க.
ஏ சார பாம்புடா
சார பாம்பு
போயிடுச்சு.
நாகம்
சிதம்பரம் பிடிச்ச குட்டி கெண்டை மீன்.
அதான் அங்கேயே மேலே ஏறுது.
எப்பாடா, என்னடா நீளமாக இருக்குது? கெண்டை தானா? இஞ்சேரா ஜல்லிக்கண்டையடா. ஓகே, ஜல்லிக்கண்டை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் நேரம் போட்டு பார்ப்போம். ஓகே, நாங்கள் வந்துட்டு எப்பவும் போல் வழக்கமாக அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃபிஷிங் வீடியோ தான் இது. என்னங்க இது, எங்கிட்டுருங்க விட்றது? அங்கேயே விட்டுருவோம்.
இந்த விடுங்க ஆயா. எங்களுக்கு வேணாம், இது இந்த விட போகிறோம். ரிலீஸ்
ரிலீஸ் டைம் தான். நான் கடைசியாக பிடிச்சதாடா தெரில.
பரல.
பரவாயில்ல, யார் விடுறவ வந்து விடலாம்ப்பா, யார் வேணாலும் விடலாம்.
கெளுத்தி வேற கிடக்கு மணி.
அதை விட்டுக்க. இந்த
சூப்பராக போகுதுல.
ஒன்று தானா?
கெளுத்தி போகிறாப்புல.
அது உசுரோட இருக்காடா?
ஆ,
எல்லாமே உசுரோட இருக்கு.
அதுதான் வாளியில் போட்டுட்டோம்ல.
கெளுத்தி ஒன்று தானா?
கெளுத்தி ஒன்று தான்.
அதுவே போயிடுச்சு.
மெய்யழகன்.
என்ன பிடிச்ச வீடு உள்ள கூற பார்த்தா.
மை.
ஆ,
ஆமாம், அரை கிலோ பிடிச்சி இந்த விட்டாச்சு. ம், உள்ளே விட்டாச்சு. பெருசாக விட்டு.
ஒரே ஒரு உழுவை நான் பிடிச்சது.
ம்.
எனக்கு கையில மாட்ட மாட்டேங்குதுடா.
அதானே நான் கையில்
ஓகே, இதுதான் கடைசியா? போயிட்டு வா.
போயிட்டா.
நல்லபடியாக இந்த ஞாயிற்றுக்கிழமையும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் அடுத்த மாதம் தான் ராடு வாங்குறதா இருக்கும். மிச்சல் ஃப்ளூயிடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதம் தான் தனுஷ்கோடி போவோம்.
தனுஷ்கோடி
கண்டிப்பாக தனுஷ்கோடியில் மறுபடியும் எங்களை பார்க்கலாம். மாட்டுதும் மாட்டலை, வழக்கம் போல் தனுஷ்கோடிக்கு
தனுஷ்கோடி ட்ரிப்பு போயிட்டு வரோம்.
ட்ரிப்பு கண்டிப்பாக போயிட்டு கண்டிப்பாக ரிட்டன் ஆகும். ஓகே, பசங்கள்கிட்ட பேசிக்கோங்க. என்னங்க பசங்க, 10% தான் இருக்குது.
பரால்டு தேடும்
இந்தாங்க
பசங்க பேசுங்க.
தனுஷ்கோடி என்னங்க?
புடிப்பா, பிடிச்சி பேசுப்பா.
என்ன என்ன தனுஷ்கோடி இந்தாங்க.
ஆனால் அடுத்த வீடியோ கண்டிப்பாக தனுஷ்கோடி தானே?
இங்கிட்டு வந்து பேசுப்பா, டக்குன்னு பேசி முடிச்சு விடுப்பா.
அடுத்த வீடியோவில் அடுத்த மாதம் தனுஷ்கோடி.
அடுத்த மாதம் தான்.
ஓகே, இப்போ எங்கிட்ட இருந்து
10 தான் இருக்குது.
தனுஷ்கோடி.
அடுத்த மாதம் தனுஷ்கோடி போகிறோம். அதுக்கு இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லாம் அடி வாங்குறதுக்கு. தனுஷ்கோடியில் போயிட்டு இந்த தடவை நிறைய அப்டேட் வந்திருக்கு. ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல கொடுவா கிடைக்குதுன்னு. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம பாறையே பிடிச்சதில்ல, கொடுவா மாட்டினா நல்லது தான். ட்ரை பண்ணுவோம். நமக்கு அங்கே
உதர்வு உதர்வு.
இருங்க, உதவுறதுக்கு அங்கே நமக்கு ஆள் இருக்காங்க. அங்கே
உதவுறதானே நானே யோசிக்கிறேனே ரொம்ப நேரம் என்ன சொல்லுதுன்னு.
போயிட்டு உதவின்னு என்னடா உதவி பண்ணார்கள்னா நம்ம இந்த தடவை நம்ம பாறையோ ஒரு குரூப்பரோ ஒரு பேரமுண்டியோ ஏதோ ஒன்று இன்னைக்கு இந்த தடவை பிடிச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இந்த வருஷத்தில் என்ன பெரிய மீன் ரொம்ப பிடிக்கல, ஜிலேபி தான் பிடிச்சிருக்கோம்.
ஆமாம், இந்த வருஷத்தில் வந்து 24ல் அவ்வளோவா நாங்கள் மீன் பிடிக்கல. 25லேருந்து கண்டிப்பாக வழக்கம் போல் எங்களோட மீன்பிடி
வேட்டை வீட்டை
வேட்டை கண்டிப்பாக தொடரும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஐயோ.